பற்றி எரியும் மத்திய காசா, இஸ்ரேலுக்கு தக்க பாடம் புகட்டிய ஹமாஸ். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை துளியும் ஈவு இரக்கமின்றி பாலஸ்தீனியர்கள் உள்ள மருத்துவமனைகள், அகதிகள் முகாம்கள் மீது எவ்வித முன் அறிவிப்புமின்றி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமை காப்பதில் ஹமாஸ் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய காசாவில் அமைந்துள்ள இஸ்ரேலின் மிக முக்கியமான பகுதியான நெட்சாரிம் பாதை மீது ஹமாஸ் தொடர் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக முன்னதாக வியாழனன்று காசா பகுதிக்கு வடக்கே ஜபாலியா முகாமின் நடுவில் உள்ள அபு அல் ஐஸ் தெருவில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இஸ்ரேலின் கவச ராணுவம் சுக்கு நூறானது. மற்றொரு புறம் ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் பிரிகேட்ஸ் டெல் அல் ஃபலாஹ் மசூதிக்கு அருகே பதுங்கியிருந்த 50 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்களை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தியது. சரமாரியாக நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பின்வாங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அல் யாசின் 105 ஷெல் குண்டுகளை கொண்டு நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு படையின் ராணுவ புல்டோசர் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை பயணிக்கும் 2 வாகனங்கள் சுக்கு நூறாகின. நாலாபுரமும் இருந்து ஹமாஸ் படையினர் வான்வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல் நடத்தியதை எதிர்பார்க்காத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை உடனே அங்கிருந்து பின்வாங்கியதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.